Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சாலும் செஞ்சுக்கலாம், டின்னருக்கு செஞ்சாலும் செஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பரான மஷ்ரூம் தோசை, காளான் தோசையும் கறி தோசையும் தாங்க. இந்த கறி தோசை காளான் தோசை சாப்பிட ஹோட்டலுக்காக போகணும் வேண்டாம், வாங்க நம்ம வீட்லேயே செய்வோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள். நல்லா தோசைக்கல் நல்லா சூடாகணுங்க. காஞ்சதும் நல்லா மெலிசாக ஒரு தோசையை ஊற்றிக்கலாங்க. இந்த சமயம் கல் நல்லா சூடாக இருக்கணும். தோசையை ஊற்றி நம்ம தேய்ச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க. அப்படியே ஃபுல் ஃப்ளேமை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு இதில் நான் வந்து ஆல்ரெடி மஷ்ரூம் தொக்கு செஞ்சு வச்சுருக்கேங்க, காளான் தொக்கு. இந்த காளான் தொக்குக்கு வந்து காளானை வந்து மெலிசாக ஸ்லைசஸாக நறுக்கி போட்டுக்கணுங்க. அப்போ தான் இந்தமாரி தோசையில் போட்டு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் அந்த மஷ்ரூம் தொக்கு செய்கிறத வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நான் இன்னொரு தடவை செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதை எடுத்து நல்லா அந்த மெலிசாக ஸ்லைசஸாக போட்டோம்னா தான் இந்தமாரி தோசையில் போட நல்லாயிருக்கும். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம், பச்சை மிளகா ஒன்று பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம், இந்த கொத்தமல்லி தலையும் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகா போடலை, வெறும் மல்லித்தழை தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய், நெய், பட்டர் நம்மளுக்கு எது தேவையோ அது போட்டுக்கலாம். நான் ஆனால் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேங்க. இந்தமாரி தோசைக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ணால் ஒரு சின்ன ஒரு ஸ்பூனை வச்சு ஈவனாக எல்லா பக்கமும் பரத்தி விடலாங்க. ஒரே இடத்துல மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் தோசை முழுசும் வர்ற மாரி ஈவனாக பரத்தி விட்டுறலாம். இந்தமாரி பரத்தி விடுறதுக்காக தான் அந்த காளானை வந்து பெருசு பெருசாக போடாமல் லைட்டாக மெலிசாக ஸ்லைசஸாக நறுக்கி போட்டுக்கணுங்க. அப்படி போட்டோன்னா தான் நம்ம ஈவனாக இப்படி பரத்தி விடுறதுக்கு நல்லா வரும். போட்டு நல்லா ஈவனாக வச்சு விட்ருங்க. தோசை ஊற்றும் போது தான் ஃபுல் ஃப்ளேம் இருக்கணுங்க. அந்த ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தோசை மே மாவும் இதாகி வரும், நல்லா வெந்தும் வரும். இந்த போட்டிருக்கிற தொக்கும் நல்லா மாவில் தோசையில் இறங்கி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்களா, அந்த காளான் நல்லா மெலிசாக இருக்கிறத பீசஸ் எல்லாம் இந்தமாரி வச்சு செஞ்சிட்டிங்கன்னு வைங்களேன், சைட் டிஷ் எதுவும் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பெப்பர் பொடியும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் எனக்கு இன்றைக்கி பெப்பர் போடாமல் தான் நான் செஞ்சுருக்கேங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா இப்போ தோசை வெந்ததும் முருகலாக வந்ததும் நம்ம தோசை எடுத்து சாப்பிட்லாம். இதுக்கு வந்து எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளவு சூப்பராக இருக்கும் இந்த காளான் தோசைங்க. மஷ்ரூம் தோசை கடையில் போய் எதுக்குங்க வாங்கிட்டு இந்தமாரி வீட்டில் செஞ்சுக்கலாம். அழகாக ஒரு பாக்ஸ் வாங்கினா ஆளுக்கு ஒரு தோசை, ஒரு தோசைக்கு மேலே சாப்பிட முடியாது, அதே நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் கூட. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மஷ்ரூம் தோசை. கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலரு அந்த மஷ்ரூம் தொக்கு நல்லா தோசையில் இறங்கி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? எடுத்து இப்போ தோசை எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். சர்விங் பிளேட்டில் வச்சாச்சா. அடுத்து வாங்க கறி தோசை பார்ப்போம்.
இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சு இந்த தோசையை ஊற்றுங்க. நல்லா மெலிசாக, எந்த அளவு மெலிசாக இழுத்து ஊற்ற முடியுமோ அந்த அளவு மெலிசாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தீயை வந்து சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா ஒரு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. நீங்கள் ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றி ஊற்றுனாலும் ஊற்றலாம், இல்லை டேரெக்டாக உடச்சி ஊற்றுனாலும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி டேரெக்டாக தான் உடச்சி ஊற்ற போகிறேன் ஒரு முட்டையை. அப்படியே சிம்மில் வச்சுருங்க. இப்போ தோசைக்கல் சிம்மில் தான் இருக்கணும். ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுருங்க. தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு தோசை முழுசும் வர்ற மாரி இந்த முட்டையை அப்படியே பரத்தி விடுங்க. ஃபுல்லாக பரத்தி விட்டுட்டு நான் இன்றைக்கி காலையிலே வந்து மட்டன் கிரேவி செஞ்சுருக்கேங்க. இந்த மட்டன் கிரேவி வந்து நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செஞ்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அந்த மாரி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் தான் செஞ்சுருக்கேன். அந்த மட்டன் கிரேவி எடுத்து நல்லா பீசஸோடு நல்லா ஒரு கரண்டி, பெரிய கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாங்க. பீசஸ் வந்து பொடியாக போடாமல் நான் கொஞ்சம் மீடியமாக போட்டேன். இந்தமாரி கறி தோசைக்கு வந்து கொத்துக்கறி மாரி மெலிசாக போட்டோம்னா நல்லாயிருக்குங்க. நான் எனக்கு இந்த ஐடியா இல்லை, ஆனால் திடீர்னு எங்கள் பாப்பா கேட்கவும் அப்புறம் எடுத்து ஊற்றி செய்யலான்னு அப்படியே செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. ஊற்றிட்டு நல்லா வெங்காயம் நிறையாவே போடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நிறையாவே போடலாம். கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா ஸ்பூன் வச்சு அப்படியே முட்டை அந்த க குழம்பு எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விடுங்க. ஈவனாக எல்லா பக்கம் வர்ற மாரி. முக்கியமாக ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சலாக தீயை கம்மியாக வச்சாதான் இந்த அளவு நம்ம நான் செய்யறதுக்கு நல்லா இருக்குங்க. மாவும் வெந்து வரும். இந்த கிரேவி இந்த முட்டை இதெல்லாம் கலந்து ஈவனாக வரும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான், சரிங்களா? இதே போல் நல்லா பரத்தி விட்டுட்டு இன்னமும் நம்ம கொஞ்சம் பீசஸோட குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாங்க நடுவில். இப்போ நல்லா பரத்தி விட்டாச்சு பாருங்கள். ஃபுல்லாக தோசை முழுக்க வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் எடுத்து குழம்பையும் பீஸும் எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டு பரத்தி விட்டுட்டு இதுக்கு வந்து நான் இன்றைக்கி எண்ணெய் ஊற்றலைங்க, நெய் ஊற்றுறேன். எங்கள் பாப்பா நெய் தான் ஊற்றி கேட்டிருக்காங்க. அதனால் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து ஃபுல்லாக ஊற்றிடுங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க. தோசை ஊற்றும் பொழுது தான் ஃபுல் ஃப்ளேம் இருக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே சிம்மில் வச்சிடணும். தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம இந்த ப்ரிப்ரேஷனெல்லாம் செய்யும்போது கரெக்டாக வெந்து வந்துருங்க. மசாலா நல்லா இறங்கி சாப்பிடும்போது இன்னும் சாப்பிட்லான்னு தோணும். ஆனால் வயிற்றுல இடம் பத்தாது. இந்த தோசை ஒன்று சாப்பிட்டா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பார்த்திங்களா? நல்லா நெய் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இதுக்கு மேலே இப்போ கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாங்க. பெப்பர் போட்டோன்னா தான் நல்லா கார சாரமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கறி தோசை அப்படி சூப்பராக இருக்கும். ஒரு கறி தோசை சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வயிறு நிறைஞ்சிடும், ஃபுல்ஃபில்லாக இருக்கும். எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க, நல்லாயிருக்கும். பெப்பர் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். தூக்கலாக நிறையா வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை மைல்டாக போட்டாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஓரளவு மைல்டாக தான் போட்டிருக்கேன் பெப்பர். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக கலர்ஃபுல்லாக கறி தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கும் நம்மளுக்கு எதுவும் சைட் டிஷ் இல்லாமே சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தோசையை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அப்படியே எடுத்து ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு சர்விங் பிளேட்டில் வச்சுருங்க. சூப்பராக கறி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம் வாங்க. கறி தோசை மஷ்ரூம் தோசை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு வாங்க எல்லோரும். பாருங்கள், எங்கள் பாப்பா கறி தோசைக்கு அந்த மட்டன் கிரேவியை, அது தேங்காய் அரைச்சி ஊற்றாத கிரேவி எடுத்து வச்சுக்கிச்சு. நான் வந்து மஷ்ரூம் தோசைக்கு வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னா, எனக்கு தக்காளி சட்னி எடுத்துக்கிட்டேங்க. அவங்க வந்து ம தொக்கு எடுத்துக்கிட்டாங்க, இது சாரி மட்டன் கிரேவி எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து மஷ்ரூம் காளான் தோசைக்கு நான் வந்து தக்காளி சட்னி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஆளுக்கு ஒரு தோசை ஃபுல் ஃபில்லாக இருக்கும். வாங்க நம்ம சாப்பிட்லாம். காளான் தோசை வேணுமா, கறி தோசை வேணுமா? சாப்பிட்லாம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.